Welcome to S J Varshini. நம்ம ஒன் வீக் மேலேயே ஆயிடுச்சுங்க மொட்டை மாடிக்கு வந்து. இப்போ மாடி தோட்டத்தில் அடினியம் பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்கன்றதை பார்க்கலாம். எல்லா பக்கம் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ நமக்கு வந்து ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னே லேசாக பனி சாரல் மாதிரி சும்மா வாசல் மட்டும் தெளிக்கிற மாதிரி மழை தூறல் போயிடுச்சு, வந்து போயிடுச்சுங்க. அப்புறம் பார்த்தா இப்போ இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ ம மழைத்துளி மேலே தெரியுது பாருங்கள். இப்போது கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கொஞ்சம் அதே மாதிரி சாரல் மழையாட்டம் பெஞ்சிட்டு போயிடுச்சுங்க. மழை இல்லை. அப்படியே பாருங்கள், வானம் மேகம் அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது. ஒரு ஒரு பக்கம் கொஞ்சம் மேகம் கலைஞ்சு போயிடுச்சு. அப்படியே பார்த்தா இப்படி தான் இருக்குது. இது ஃபுல்லும் சரியாகவே வெயிலே இல்லைங்க. இப்படியே தான் க்ளவுடியாகவே தான் இருக்குது. வெயில் நல்லா பளிச்சுன்னு இல்லை, மழையும் இல்லை. இன்றைக்கி தான் லேசாக பாருங்கள், எல்லாம் லேசாக நனைஞ்சிருக்குது தரை, அதுக்குள்ளேயே காஞ்சி போச்சு பாருங்கள். சரி வாங்க, இப்போது இவங்க வந்து எல் இங்கே இந்த லைன் ஃபுல்லுமும் சீட் க்ரோன் பிளான்ட்டு தான். பாருங்கள், இந்த லைனில் வச்சுருக்கிறத எல்லாமே வந்து சீட் க்ரோன் பிளான்ட்டு தான். இப்போ இந்த சீட்ஸ் எல்லாமே கூட எப்படி இருப்பாங்கன்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன், கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ரப்பர் பேண்ட் ரெண்டு பக்கம் போட்டு வச்சுருந்தேன். ஸோ மழை துளி வேறு வந்துருந்ததுங்களா, சரி எப்படி இருப்பாங்களோ என்னன்னு தெரியல, பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்தப்போ தான் சரி பூக்களும் நிறைய பூத்து இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்படியே நம்ம ஒரு வீடியோ பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் லென்த்தாக வந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, நல்லாவே இருக்கும். சூப்பர் சூப்பர் கலர்லாம் நமக்கு பூக்கள் பூத்துட்ருக்கு. இதில் சேலுக்கும் சிலது இருக்குது. எல்லாமே வந்து பொங்கல் முடிஞ்சோடனே உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேங்க. நிறைய கொஞ்சம் பிளான்ஸ் போட்டிருந்தேன், எல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள் இது பண்ணிக்கோங்க, அதையும் காமிக்கிறேன். இது ஒரு இதுங்க, இன்னும் வந்து இது இதாகலை, இது மட்டும் வெடிச்சு வந்துருச்சு. ஸோ இது வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கணும். ஸோ கையோடவே எடுத்துடலாமா? ஆமாம், பாருங்கள், எடுத்துட்டு இதுக்கு வந்து மஞ்சள் பொடி வச்சிடலாம். ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால, ஏன்னா இந்த இடத்துல இப்போது காயமாயிடுச்சு இல்லையா, நம்ம கட் பண்ணி எடுத்தது மழை துளி பட்டுதுன்னா நமக்கு இது அப்படியே இந்த இடத்துல அடி வாங்கும். ஆஹா, ஒரு மொட்டு வேறு, மொட்டு இல்லை லீஃபு தான். ஓகேங்களா, இது வந்து நல்லா இருக்குங்க இந்த பூவு. இங்கே வச்சிடலாம். அப்புறம் இவங்க பாருங்கள், நல்லா ஒரு நாலு அடிக்கு மேலேயே வளர்ந்துருக்குறாங்க நல்லா. இவங்க வந்து பிளாக் ஸ்கின்னு, அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டு தான் இருக்கிறாங்க இவங்களுமும். ஆனால் கட் பண்ணாமல் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், லென்த்தாக ஒரே இதாக போகுது. இவங்களும் அதே மாதிரி ஒரே இதாக போயிட்டுருக்குறாங்க. ஸோ பூ வந்து கீழே விழுந்துருதுங்க. இந்த இந்த இடத்துல தான், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருந்தது. ஸோ விழுந்துருது, இங்கே இருந்தது. இது பார்க்குறதுக்கு அவ்வளோ யூனிக் அழகாக இருக்குதுங்க.
இந்த வருஷம் இவங்களெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் பிரான்ச் பிரான்ச்சாக வரும். அழகாக இருக்குதுல்ல? அதை உள்ள நாமம் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள் கோடு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கூட்டமாக பார்த்தோம்னா நல்லா அழகாக இருக்கும். ஆனால் கொத்து கொத்தாக தான் பூக்கள் பூத்துட்ருக்காங்க. ஸோ இது போல் ஏதோ சமயம் தான் கேட்ச் பிடிக்கிறோம் நம்ம இவங்களெல்லாம். அப்புறம் இவங்க இங்கே மொட்டு வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். மொட்டு வருது. இப்போ லீஃப் இதை இப்போ இந்த மாதிரி லேசாக சாரல் மழையாட்டம் வந்ததுன்னா திரும்பவும் இலை வெள்ளம் பழுத்து போய் கொட்டிடுறாங்களா, அப்புறம் திருப்பி கொஞ்சம் தழைஞ்சு வர்றாங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டுருக்குது. இப்போ இவங்க ஒரு சீட் க்ரோன் பிளான்ட்டுங்க. இதை பாருங்கள், இவங்க நல்ல டார்க்காக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பிளான்ட்ல இருந்து எடுத்த பூ கையோடு வந்துடுதுங்களா. இவங்க பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்குது. ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது அந்த லைன்ஸ் வர்றது. இங்கே பாருங்கள், இவங்க எவ்வளோ திட்டமாக நல்லா பளிச்சுன்னு இருக்காங்க. அப்போ ஸோ இவங்க நம்ம நினைக்கலாம் சிங்கிள் பெட்டல்ஸ்லேயே நிறைய மைனூட்டாக பார்த்தா நல்லாவே தெரியுங்க. இங்கே பாருங்கள், இவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தூரத்துன்னு பார்க்கும்போது காமனாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? கலருமே கொஞ்சம் டார்க்காக தான் இருக்குது. அந்த பேக் சைட்லேயும் பார்த்துக்கோங்க, பார்க்கும்போது ஒன்று போல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்கக்கிட்ட அங்கேயே வச்சிடலாம். வாங்க. அப்புறம் இவங்க ஒரு த்ரீ டின்னு சொல்லுவேன் நான். த்ரீ டி ஆட்டம் வந்திருக்கிறது இவங்க. நல்ல ஒரு டார்க் பீட்ரூட்டு பிங்க்குங்க. நல்ல ஒரு டார்க் பீட்ரூட்டு பிங்க்கு. ஆனால் இந்த வாட்டி என்னமோ கலர் வந்து மார்பிள்ஸ் மாதிரி கிரெயின் கிரெயின்ஸாக வந்திருக்கிறாங்க. திட்டமாக இருக்கும். அடுத்து இவங்க மொட்டு வந்துட்டுருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்க்க கையோடு வந்துடுது, கையோடவே வந்துடுது. எல்லாமே ஸ்பேஸ் மாற்றி மாற்றி வச்சுட்டதுனால எனக்கே எந்தெந்த பூ என்ன எங்கே இருக்குன்னே தெரியல. இங்க பாருங்கள், அழகாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒன்று. அடுத்து இதெல்லாம் சீட் க்ரோன் பிளான்ட் தான். இது அடுத்து இன்னும் பூ வரல. இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், வளர்ந்து வந்தது போயிடுச்சு. ஸோ சம்டைம்ஸ் இது போலேயும் நடக்கும். இந்த பாருங்கள், கேப் தெரியுதா? இப்படி வந்து நல்லா சேர்த்து வச்சுட்றணும் இது போல். இங்கே பாருங்கள், இந்த என்னுடைய காண்டாக்ட்ஸுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி வச்சுருக்கேன் நான். அந்த இது வர்றதுக்காக பாருங்கள், அந்த இதில் ஃபுல்லாக இப்படி வரும். ஒன்று ஒன்று இப்படி தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வேறு அடியில் போயிருக்கும். இந்த மாதிரி ஒன்று வச்சுருக்கிறேன். ஸோ பாட்டில் ஷேப்புக்கு வர்றதுக்காக இதை எக்ஸ்ட்ரா ஒன்று. அதே மாதிரி இது ஒன்று. இங்கே பாருங்கள், இப்போ இவங்க பாருங்கள், அரபிக்கம் பிளாக் ஸ்கின்னு பாருங்கள், அவங்களுடைய பூ பாருங்கள். பேக் சைடில் எப்படி இருக்குது பாருங்கள், இங்கே காட்டுறேன். பேக் சைடில் எப்படி இருக்கிறாங்க, ஃப்ரண்ட் சைடில் பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக பூக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பிளான்ட்டு இந்த பிளான்ட்டு அவைலபிள். அதான் ஸோ எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதே போல் இன்னொன்று இருக்குது. நமக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் எவ்வளோ பெருசாக ஆகுதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நமக்கு ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. இங்க பாருங்கள், இது மதர் பிளான்ட்டு. ஸோ இது வந்து அரபிக்கம்ங்க. இந்த பிளான்ட்டு கூட சேலுக்கு இருக்குது, பார்த்துக்கங்க. தூரத்துலேருந்து காட்டுறேன். அழகாக இப்போ மேலே அப்படியே பிரான்ச்சாக போயிருக்குல்லையா, நாலு ஸ்டெ ஸ்டெம்மு பிரான்ச் பெருசாக போகுதில்ல, அதை நீங்கள் அப்படியே அந்த கீழே ரெண்டு க சின்ன கிளையாக இருக்குது பாருங்கள், அந்த அளவு கூட கட் பண்ணிட்டிங்கன்னா அழகாக அப்படியே மேலே ஒரு கொடை மாதிரி போன்சை ட்ரீ மாதிரி நீங்கள் செட் பண்ணலாம். நான் அந்த பாட்டுமே சின்னதாக தான் வச்சுருக்கேன். இந்த காடெக்ஸ் டிசைன் தான் நமக்கு மெயின். ஸோ ஹைட் பாருங்கள், பேராபட் வாலுக்கு மூணு அடி பேராபட் வாலுங்க. இப்படி வச்சு காட்டுறேன், கரெக்டாக இருக்குது. ஒரு அரை அடி தான் கம்மியாக இருக்குதுங்க, ரெண்டரை அடி பக்கம் இருக்குது, அது மேலேயே வரும் போல். இந்த பிளான்ட்டு சேலுக்கு இருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே வாங்க கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஓவரால் இப்போ கொஞ்சம் மழை துளி பட்டதுனால இந்த பாட்டில் இருக்கிற அந்த புல் எல்லாமே கூட கொஞ்சம் எடுத்துடலாம். இவங்க தாங்க இண்டிகோ கிளாஸ். இதோட ரெண்டாவது வாட்டி நமக்கு இதாக ஆயிட்டிருக்குது. இங்கே பாருங்கள், ஆனால் மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்குது. இந்த மேலே இருக்கிற பிரான்ச்சஸ்லேயும் பாருங்கள், மொட்டுக்கள் நல்லா வந்துட்டுருக்குது. ஸோ இந்த பழுத்த இலை அப்படியே எடுத்துடணும். நிறைய இப்போவுமே கொஞ்சம் பிளான்ட்ஸ் இங்கே கூட தூரத்துன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பெரிய பிளான்ட், அரபிக்கம் பிளான்ட்டு தான், பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லுமும் இந்த இப்போ தெரியுது பாருங்கள், பெரிய பிளான்ட்டு போயிடுச்சு. இது போட்டு எடுத்து போட்டு ஃபோர் ஃபோர் ஒரு ஒன் வீக் தான், அதை லாஸ்ட் வீக் வந்திருந்தேன், போயிடுச்சு இந்த இதுக்கு. ஸோ இப்படியும் இருக்குங்க. அப்படியே வாங்க பார்த்துக்கலாம். அடுத்து இது வந்து நம்ம சீட் போட்டு வளர்ந்தது. இப்போ செகண்ட் டைம் மொட்டு வர்றாங்க. இங்கே பாருங்கள், மொட்டு பூ பூக்கும் போது பார்க்கலாம். இது வந்து மல்டி பெட்டல் சீடு இது. ஆனால் இப்போ பூ ஃபஸ்ட் டைம் பூக்கும்போது நான் பார்க்க முடியல, செகண்ட் டைம் வந்திருக்குறாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்குற சேலுக்கு இருக்குன்னு நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இதை எடுக்கணும். இந்த காடெக்ஸ் நல்லா பெருசாகவே இருக்கும், இதை எடுக்கணும்.
வாங்க அப்படியே பார்த்துக்கலாம். ஸோ பூக்கள் பூக்க பூக்கவே நம்ம எதை சேலுக்கு இருக்குன்னு சொல்லிடுறேன். இது வந்து ஒரு பே எல்லோங்க, டூ லேயர் உள்ள ம மல்டி பெட்டல் தான் இது. அழகாக இருக்கும் இது. அப்புறம் இவங்க இவங்க சிங்கிள் பெட்டல் தாங்க. பியூட்டிஸு கொத்து கொத்தாக தான் பூத்துட்டு வராங்க, பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பெட்டல்ஸோடைய ஷேப் வந்து கொஞ்சம் விங்ஸ் மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆகி வந்திருக்குது, அவ்வளோதாங்க. வாங்க இந்த சைடில் ஒரு ரெட் கலர் பர்பிள் கலர்லாம் இதுவுமே சீடு ஒரு மாதிரியாக தான் இருக்குது சீடு. இந்த பாருங்கள், கருப்படிச்சது வயபிளாக இருக்குமான்னு டவுட்டு தான் நமக்கு. இதுதான் ஓரளவுக்கு உருளையாக, இந்த பக்கம் உருள் உருளையாக இருக்குது பாருங்கள். மழை துளி பட்டுதுனாவே போயிடும். இது மல்டி பெட்டல், மல்டி பெட்டலோடைய சீட் தாங்க இது. இந்த தள்ளி காட்டுறேன் பாருங்கள். இது நல்ல ஒரு பர்பிள் கலரு. இந்த மழை துளி பட்டுதுனாவே அப்படி தான் வந்துடுது, விரியவே விரியாது. காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா டார்க் கலராக இருக்கும். இதை பாருங்கள், அந்த மாதிரி பர்பிள் கலராக இருக்கும். அப்புறம் இவங்க இன்னும் விரியவே இல்லை இவங்க. அடுத்து இவங்க ஒரு ரெட் கலர், அழகாக இருக்குது பாருங்கள். அவுட்டரில் சில்வர் கலர் மாதிரி இருக்கும். நேம் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு மாறி. இது நல்ல பிளட் ரெட்டுங்க. இது டூ லேயர் தான், அழகாக இருக்கும். இப்போ கண்டினியூஸாக ப்ளூ வந்துகிட்டே இருக்குது. வாங்க இந்த பக்கம் பார்க்கலாம். இது ஒரு பர்பிளுங்க, இது ஒரு பர்பிள். இவங்க பாருங்கள் குட்டியோண்டாக இருக்காங்க. கை வச்சு காட்டுவாங்க, குட்டியாக இருக்குது. இது ஒரு இது. அப்புறம் இவங்க ஒரு பீட்ரூட் ராணி பிங்க்கு, பீட்ரூட்டில் ராணி பிங்க் ரெட்டு மாதிரியே இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு காமிச்சது டார்க் மெரூன் ரெட்டு. இப்போ நீங்கள் இதை பார்க்குறது வந்து ராணி பிங்க்கு. ஆனால் ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இவங்க வந்து செங்கப்பொடி கலர் ரெட்டுங்க. இது ஏரோ பெட்டல், கொத்து கொத்தாக தான் பூக்கும் இது. இதை பாருங்கள், முட்டுக்கள் பாருங்கள், கொத்து கொத்தாக தான் பூப்பாங்க. அடுத்து இங்கேயும் பாருங்கள், கொத்து கொத்தாவே வந்துட்டுருப்பாங்க. அப்புறம் இவங்க பாருங்கள், இந்த பக்கம் பார்க்கலாம். இவங்க வேலண்டைன், வேலண்டைன் நல்ல டார்க் ரெட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும். அடுத்தது இவங்களுமே அவைலபிள் தாங்க. ப்ளாயரங் கலர் வரும் பாருங்கள், எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு. சாண்டில் கலராக வரும், அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போது இந்த இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள், வரும்போது இப்படி தான் இருக்கும். இப்போ இது போல் சேஞ்ச் ஆகுறாங்க. அடுத்தது black titanium, black titanium available தாங்க. பூ காமிச்சிடுறேன்.
இங்கே பாருங்கள், மூணு கலராக இருக்குது, மூணு லேயரில் வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். அவுட்டரில் ஒரு கலர் லைன் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள், பர்பிள் கலர். அடுத்து டார்க் பிளாக்கிஷ் பர்பிள், அப்புறம் மெரூன் கலர். இந்த பிளான்ட் அவைலபிள். அப்புறம் அக்கீரா, அக்கீரா இது மொட்டு இருக்குது. இன்னொரு ஒரு பிளான்ட்டு பூ பூத்துருக்கு, அதை காமிக்கிறேன். இந்த பிளான்ட்டு இதை காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த பாருங்கள், இது ஆல்ரெடி பூ பூத்துட்டது. எப்படி இருந்தாலும் ஒன் வீக் பக்கம் உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துட்டதுனால தான் இது வந்து தோண்டா மாதிரி கீழே தொங்கின மாதிரி இருக்குது. இது பாருங்கள், அடுத்து மொட்டாவே இருந்தது, ப்ளூம் ஆயிடுச்சு. நல்லா டார்க்கு ராணி பிங்க்கில் இருக்குதுங்க. அடுத்து இங்கே பாருங்கள் ஒரு மொட்டு இருக்குது, அடுத்தது மொட்டு. இப்போ இதில் என்ன ஒரு இதுனா, இதை சொல்லியிருந்தேன், சொன்னோன்னே புக் பண்ணியிருக்காங்கன்னா பேமெண்ட் பண்ணலை. பேமெண்ட் பண்ணால் தான் நீங்கள் யார் பேமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம். இது நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல கொகை மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நல்லாவே தெரியும் பாருங்கள், ட்ரை ஆகி ட்ரை ஆகிடுச்சு. அந்த மண் எடுத்துட்டோம், நல்லாவே அதுவே ஹீல் ஆகிடுச்சு. இப்போது என்ன செய்யலான்னா, இது வந்து மண்ணை நல்லா கூமாச்சி மாதிரி வச்சு இந்த சைடு ரூட் ப்ரூன் பண்ணுறதுன்னா அவ்வளோ அழகாக பண்ணலாம். இங்கே பாருங்களேன், இந்த சன்னம் சன்னமாக இருக்குது பாருங்கள். இந்த ரூட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த கெட்டியாக இருக்குது பாருங்கள், அதை மட்டுமே தனியாக இது பண்ணால் அழகாக இதை வந்து ஒரு போன்சாய் ட்ரீ மாதிரி சூப்பராக பண்ணலாங்க. அவ்வளோ அழகு. இப்போ இது இதனோட இது தெரிஞ்சவங்க அழகாக இதை பார்த்தாவே டக்குன்னு இது பண்ணிக்குவாங்க, வாங்கிக்குவாங்க. ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டு அந்த டிசைன் பண்ணுறவங்க தெரிஞ்சதுன்னா இந்த அளவுக்கு இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாமே கூட கட் பண்ணிடலாம். இந்த சின்ன சின்ன வேராக இருக்குது பாருங்க, குட்டி குட்டி, இதை எடுத்துகிட்டு இந்த தடியாக இருக்கிறத மட்டும் அழகாக மண்ணை வந்து கூமாச்சாட்டம் இப்படி உள்ளே வச்சுட்டு இதை வந்து அழகாக விரித்து வைப்பாங்கங்க. அதுபோல் வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது இந்த பிளான்ட்டு உங்களுக்கு அவைலபிள். அப்போது காமிச்சேன் பாருங்கள், அதுவுமே அவைலபிள் தானுங்க. சரி, இந்த வீடியோ இதனுடைய தொடர்ச்சி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Continue. Thank you.